நெக்ஸ்ட் இயருக்கான மெகா ஆக்ஷன் ஆல்ரெடி தொடங்கிவிட்டது என்றே சொல்லலாம் கைஸ். இந்த நிலையில் தொடங்கிய சில நொடிகளில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, சுக்கா பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். அதாவது தும்சம் பண்ணியிருக்காங்க SRH CSK மிகப்பெரிய லெவலில் முட்டாள் ஆக்கியிருக்காங்க என்று தான் சொல்லணும். ஆனால் SRHும் வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால் அதை ஒரு முட்டாள்தனமான முடிவுன்னு சொல்ல முடியாது. ஓகேவா? ஓகே. அதாவது SRHோட முடிவு வந்துட்டு சென்னை அணிக்கு அட்வான்டேஜ் ஆயிருக்குங்க. அதாவது ட்ரெட் மெத்தட்னா என்னன்னு நீங்கள் கேட்பீங்க. எல்லா வீடியோலையுமே சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. ஏன்னா புது வியூவர்ஸ்க்கு தெரியாது, அதனால சொல்கிற மாதிரி வருது. வள வளன்னு பேசுகிறேன்னு நினச்சிக்கிறாதீங்க. அதாவது ஹர்திக் பாண்டியா ஜிடி டீமில் இருந்தார். அவர் அதிகம் பண்ணி ஆசை காமிச்சு அவங்க தலையில் மண்ணள்ளி போட்டாங்க பார்த்தீங்களா எம்ஐ, அதுதாங்க ட்ரெட் மெத்தேடு. அந்த விதிமுறைப்படி அதாவது SRH தான் வாண்டடாக ட்ரெட் மெத்தட் படி CSK டீம் கிட்ட என்ன அப்ரோச் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த இயர் நீங்கள் ipl பார்த்துருப்பீங்க, SRH எல்லாமே சிறப்பாக பண்ணாங்க. ஆனால் அவங்க சாம்பியன் லூஸ் பண்ணதுக்கு மிகப்பெரிய காரணம் ஒரு முட்டாள்தனமான முடிவு. மார்க்ராம் அந்த 3 ஃபாரின் பிளேயரை தெளிவாக யூஸ் பண்ணாங்க. அந்த 4வது ஃபாரின் பிளேயரை தான் அந்த இவனை விஜயகாந்த் எடுத்து போட்டாங்க. இலங்கை டீம்லேருந்து ஒருத்தன் வந்தாங்க. அவன் இலங்கை டீம்லேயே விளையாட மாட்டான். அவனை எடுத்து தெண்டத்துக்கு அந்த டீம் வந்துட்டு விளையாட வச்சாங்க ஒரு 2 மேட்ச்சு. அதுக்கப்புறம் அந்த அவனை தூக்கிட்டு மார்கிராமை யூஸ் பண்ணாங்க, இந்த விஜயகாந்தை யூஸ் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 3 ஃபாரின் பிளேயரோட பயணம் பண்ணாங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய லெவலில் முட்டாள்தனம் பண்ணாங்க. பிலிப்ஸை வந்துட்டு இறக்கி விடவே இல்லைங்க. அது ஒரு மிகப்பெரிய விமர்சனம். அதனால தான் SRH வந்துட்டு சாம்பியன் அடிக்க முடியலை. இவர் வாஷிங்டன் சுந்தரை யூஸ் பண்ணவே கிடையாது. ஏன்னா தும்சம் பண்ணிட்டாங்க மற்ற டீமெல்லாம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு தரமான ஃபாரின் பிளேயர், அந்த 4வது ஃபாரின் பிளேயர் வந்துட்டு ஒரு ஆல்ரவுண்டராக இருக்கணும். இதை ஃபோக்கஸ் பண்ணி இப்போ சென்னை டீம் கிட்ட வந்துட்டு மொயின் அலி ஒரு பிக் பிளேயர் இருக்காருங்க. அவரை வந்துட்டு கேட்டிருக்காங்க ட்ரெட் மெத்தடில். ஏன்னா செம்ம பேட்ஸ்மேன், செம்ம ஸ்பின்னர். ஓகேவா? CSK டீம் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு என்ன அப்ரோச் பண்ணியிருக்காங்கன்னா, மொயின் அலியை வந்துட்டு நாங்கள் ட்ரெட் மெத்தட் படி கொடுக்குறோம், எங்களுக்கு வந்துட்டு வாஷிங்டன் சுந்தர் வேணும்னு கேட்க உடனே அதாவது கண்ணை மூடிக்கிட்டா அந்த டீம் மேனேஜ்மெண்ட் SRHோட கோச், அதாவது வெட்டோரின்னு நினைக்கிறேன், அவர் தான் இவனை வெட்டி விட்டுட்டு நம்ம மொயின் அலியை வந்துட்டு எடுத்துக்கலான்னு மென்ஷன் பண்ண இந்த நிலையில ஒரு முடிவா ஒரு மனதா வந்துட்டு SRH பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு என்ன ஸ்டேபிளோ, ஏன்னா SRH அவங்க ஓன் வென்யூ ஹைதராபாத் இருக்கு இல்லையா, சீமர்ஸ்க்கு தான் பக்காவாக ஒர்க் அவுட் ஆகும். அதனால வந்துட்டு வாஷிங்டன் சுந்தர் அங்கே செட் ஆக மாட்டார். அதனால வந்துட்டு சென்னை டீம் கிட்ட அவரை விட்டுட்டு ட்ரெட் மெத்தட் படி அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். மொயின் அலியை வந்துட்டு SRH team எடுத்திருக்காங்க. அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பொம்மை ஜெர்சியில் விளையாட போறாருங்க. கையமுயான் இருக்கும் கஜமுஜான்னு. பட்டு வாஷிங்டன் சுந்தர் நம்ம தமிழன் டீமுக்கே வருகிறார். மேலும் சென்னை டீம் மேலே ஒரு மிகப்பெரிய விமர்சனம் இருந்தது, தமிழனுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க, தமிழனுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு. திறமையாக விளையாண்டா வாய்ப்பு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒரு என்ன சொல்றது சப்ப காரணம் என்றே சொல்லலாம்.
இந்த நிலையில் வந்துட்டு வாஷிங்டன் சுந்தர் அந்த விமர்சனத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக 25 IPL Chennai டீமில் ப்ளே பண்ண போகிறாருங்க. ஆல்ரெடி நெக்ஸ்ட் இயருக்கான மெகாக்சன் ரீட்டைன் வந்துட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்டு ட்ரெட் மெத்தட் வந்துட்டு ஓப்பன் ஆயிருக்கு. இந்த ட்ரெட் மெத்தட் ஃபார்மேட்டில் தான் வந்துட்டு வாஷிங்டன் சுந்தரை சென்னை டீம் எடுத்திருக்கிறதாகவும் அண்ட் மொயின் அலி SRH டீமுக்கு போயிருக்கிறதாகவும் ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்குங்க. இந்த மூவ் வந்துட்டு 25 IPL வந்துட்டு பிரதானமாக யூஸ் ஆகுமா? ஏன்னா சென்னை ஆடுகளம் உங்களுக்கே தெரியும், ஸ்பின்னு தான் அங்கே ராஜா. அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம வாஷிங் எடுத்திருக்காங்க. சமீபத்தில் செம்ம ஃபார்மில் வேற இருக்காரு. கரெக்டான முடிவு தானா? உங்களோட கருத்தை கஜமுஜான்னு தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.